Hello friends, Ayyanar Thunai upcoming எபிசோடுக்காக செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரோமோட தேதி 14 to 19 ஜூலைன்னு போட்டிருக்காங்க. ப்ரோமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ நிலா இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக கிளம்பி போகிறாங்க. காரில் சேரன், சோழன், பாண்டியன், நிலா எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. போகும்போது கோயிலுக்கு போயிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கோயிலுக்கு போயிட்டு போனோம்னா வேலை நல்லபடியாக கிடைக்கும்னு சொல்லி சேரன் சொன்னதுமே இப்போ கோயிலுக்கு போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு கிளம்பி போகிறாங்க. இப்போ இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறப்ப சோழன் வந்து ஆல் the பெஸ்ட்லாம் சொல்லி அனுப்புறாரு. இப்போ நல்லபடியாக போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேர் தான் செலக்ட் ஆயிருக்கீங்க, அடுத்து உங்களுக்கு ஒரு ரவுண்டு இன்டர்வியூ இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் சோழன் வந்து எப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க, நல்லபடியாக அட்டன் பண்ணீங்களா, நல்லபடியாக கிளியர் பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக வேலை கிடச்சிரும், அதே நேரத்தில் சென்னையில் வேலை பார்க்குறதுங்கிறது வந்து என்னோட பெரிய ஒரு ஆசையாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் இப்போ சோழன் வந்து ஷேக்கன் கொடுக்குறாரு, கை கொடுக்குறாரு, கை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஹக் பண்ண போகும்போது நிலா வந்து என்னது இது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏங்க சென்னைக்கு வந்துட்டா எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக பழகுறது இல்லையாங்க, அதுதாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ நிலா மறுபடியும் சோழனை வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. சோழன் அப்படியே ரொமான்ஸ் பண்ணி சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அதாவது சோழன் வந்து அவரோட விஷயத்தில் காரியத்தில் கண்ணா இருக்கிறாருங்கிற மாதிரி எப்படியாவது நிலா கிட்ட வந்து சமாதானம் ஆயிடணும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காரு. ப்ரொமோ வந்து ரொம்பவுமே ஜாலியான ப்ரொமோ அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து சேரனை பார்க்கறதுக்கு கார்த்திகா வந்த மாதிரி காட்டியிருந்தாங்களே, அது விஷயமா என்ன அப்படிங்கிறதான் பெரிய ட்விஸ்ட்டாக இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.